This video sponsored by BuyMote Shopping app. BuyMote E-Shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. BuyMote E-Shopping. இந்த ஆப்க்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். ப்ளே ஸ்டோரில் போய் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு பொருளோட ரிவ்யூஸ்லாம் செக் பண்ணி பார்த்து பொருட்களை வந்து வாங்கி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். மற்ற வெப்சைட்டுகளை விட பொருள் ரொம்ப தரமாகவும் விலை வந்து ரொம்ப கம்மியாகவும் இருக்கும். நமக்கு வந்து ஃப்ரீ டெலிவரியும் பண்ணுறாங்க. நமக்கு ரெண்டு மூணு நாள்லேயே வந்துடும். நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஹாய், இன்னைக்கு வந்து என்ன சாப்பாடு அப்படின்னா appalam, carrot, white rice, sambar. வாங்க சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காய் மாங்காய் போட்ட சாம்பார் தான். ஒரு வாய் சாப்பிட்டு பார்ப்போம். ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. அப்பளம் எடுத்துக்கலாம். சாம்பார் வந்து எப்படி வைக்கணும் அப்படின்னா, பருப்பு, தக்காளி, பூண்டு அதெல்லாம் வேக போட்டுட்டு தனியாக வச்சுக்கணும். தனியாக வச்சுட்டு உங்ககிட்ட என்னென்ன காய்கறி இருக்கோ அந்த காய்கறி நறுக்கி போட்டுக்கோங்க. நறுக்கி போட்டுட்டு இதுக்கு மசாலா வந்து நம்ம வந்து தனியாக வந்து அரைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மாங்காய் போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த இருக்கு பாருங்க மாங்காய். யாருக்கெல்லாம் மாங்காய் பிடிக்கணும் கம்மால சொல்லுங்கள். சாம்பார் வந்து இப்படி வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் வந்து இட்லி தோசைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம். இது எலாப்பழம்.
உங்களுக்கு யாராருக்கெல்லாம் சாம்பார் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். மசாலா வந்து இன்ஸ்டண்ட்டாக அரைச்சி போட்டோம்னா சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது என்னென்ன அரைச்சேன் அப்படின்னா கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, அதுக்கடுத்து சீரகம், பெருஞ்சீரகம், அப்புறம் மிளகா வத்தல். இதை லைட்டாக வறுத்துட்டு அப்புறம் மல்லி போட்டுக்கோங்க. தனி மிளகா வறுத்துட்டு அரைச்சிங்கன்னா நல்லா நம்ம அரைக்கும் போதே அந்த மசாலாவோட வாசனை வந்து செம்மையாக வரும், நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரியே இருக்கும். சாம்பாராலே ஒரு கூட்டு அந்த அப்பளம் இருக்கணும், அப்போ தான் சாம்பார் சாப்பிட புளிப்பில் ஆகும். அது முருங்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பாரில் போட முருங்காய் வந்து. நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி சாம்பார் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.